முன்னாள் மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி காணி மோசடி தொடர்பில் அவர் செய்த முறைப்பாடு குறித்த விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையானார். தனக்கு சொந்தமான நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான காணியை நாடாளுமன்ற உறுப்பினரான ரவி கருணாநாயக்க போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்துள்ளதாக அசாத் சாலி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த மோசடி தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய அனுப்பப்பட்ட அழைப்பாணைக்கு அமைய வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அவர் வருகை தந்திருந்தார். நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் உள்ள முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க இன்று அழைக்கப்பட்டிருந்தேன். இந்நாட்டின் முன்னாள் நிதியமைச்சராக இருந்த ரவி கருணாநாயக்க தனக்கு சொந்தமான காணி ஒன்றை முறைகேடான முறையில் அபகரித்தமை தொடர்பில் முறைப்பாடு ஒன்றை அளித்துள்ளேன். அவர் நிதியமைச்சர் பதவியிலிருந்து விலகி மின்சார சபைக்கு பொறுப்பாக இருந்த காலப்பகுதியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சுமார் நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான எனது காணியை பதினைந்து மில்லியன் ரூபாவுக்கு பெற்று மோசடி செய்துள்ளார். இது குறித்து நான் ஏற்கனவே பல இடங்களுக்கு சென்று முறையிட்டும் இழுபறிக்குள்ளானது மாத்திரமே எஞ்சியது. எந்த முன்னேற்றமும் இல்லை. நான் சிறையிலிருந்த போது காணிக்குள் அத்துமீறி நுழைந்து இந்த மோசடியை செய்துள்ளார். எனது மனைவி வெள்ளவத்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது தொடர்பான வழக்கு விசாரணை நிலுவையில் உள்ளது. எனினும் மூன்றாம் தரப்பினரை கொண்டு அங்கு கட்டுமான பணிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் தெரிய வருகிறது. இம்முறை இடம்பெறும் விசாரணைகள் மூலம் உரிய நீதி கிடைக்கும் என எதிர்பார்க்கிறேன் என்று அசாத் சாலி குறிப்பிட்டுள்ளார்.